சனி பெயர்ச்சி 2025 பாடாய்படுத்தும் ஏழு நாட்டு சனி, தப்பிக்க சில பரிகாரங்கள். சனியைப் போல கொடுப்பாரும் இல்லை, சனியைப் போல கெடுப்பாரும் இல்லை என்பார்கள். அந்த வகையில் நீதி கடவுளான சனி பகவான் 2025 சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி 2025 மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால் சில ராசிக்கு ஏழநாடு சனியால் இருந்து விடுபட்டு சந்தோஷமான வாழ்க்கையை தொடங்க உள்ள அதே நேரத்தில் சில ராசிகளுக்கு ஏழநாடு சனி கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்துவார். எனினும் சில எளிய பரிகாரம் மூலம் பாதிப்புகளை குறைக்கலாம். ஏழநாடு சனி மீன ராசிக்கு ஜென்ம சனி தொடங்கும். அதாவது 5 ஆண்டுகள் இன்னும் ஏழரை சனி இருக்கும். கும்ப ராசியில் இருக்கும் பாத சனி, அதாவது இன்னும் 2.5 ஆண்டு காலம் ஏழரை சனி இருக்கும். மேஷ ராசியினருக்கு விரய சனி, அதாவது 7 ஆண்டு இன்னும் ஏழரை சனி இருக்கும். 2025 ஜூன் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகும். சனி பகவான் 2027ஆம் ஆண்டு ஜூன் 3ஆம் தேதி வரை மீனராசியில் சஞ்சரிக்க உள்ளார். மேஷ ராசிக்கு 2025 சனி பெயர்ச்சியால் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் முதல் கட்டம் தொடங்கும். ஏழரை சனியின் தொடக்கம் என்பதால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. ஆனால் இதில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். மேலும் எதிர்காலத்தில் நிதி நிலையில் பாதிப்பு ஏற்படும். இதனால் வரும் பிரச்சனைகள் எளிதாக சமாளிக்க உங்களுக்கு தயார்படுத்திக் கொள்வது நல்லது. கும்பராசிக்கு கும்பம் 2025 சனி பெயர்ச்சி காலம் கும்பராசிக்கு ஏழு சனி கடைசி காலமாகும். பாத சனியாக அமையும். இதனால் பண கஷ்டம், மன கஷ்டம் இரண்டும் உண்டாகும். கடின முயற்சிக்கேற்ற பலன்கள் அதற்கான உரிய அங்கீகாரம் கிடைப்பதில் தாமதம் இருக்கும். பணியிடத்தில் பிரச்சனை சிக்கல்கள் இருக்கும். இதனால் மன உளைச்சல் ஏற்படும். மீனராசிக்கு விரய சனி காலத்தை அனுபவிக்கும் மீனராசிகளுக்கு 2028 ஆம் வருடம் வரை ஏழரை சனி நீடிக்கும். தற்போது கும்பத்தில் சஞ்சரிக்கும் சனியால் ஏழரை சனி காலகட்டம் தொடங்கியுள்ளது. நிலையில் 2025 ஆண்டு மீனத்திற்கு வரும்போது அதிக கஷ்டத்தின் தரக்கூடிய ஜென்ம சனி தொடங்கும். இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கும் வாய்ப்புள்ளது. பொருளாதார நிலை பாதிக்கப்படும். பண நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஏழு சனி பரிகாரங்கள். ஏழு சனி பரிகாரங்கள்: ஏழைகளுக்கு உதவி செய்தல், அன்னதானம் அளித்து ஆகியவை சனி பகவானின் மனதை குளிர்விக்கும். கடின உழைப்பாளிகளுக்கு சனி பகவானின் அருள் பரிபூர்ணமாக உண்டு. சனிக்கிழமை அன்று அனுமானை வழிபடுவதன் மூலம் ஏழரை சனி தாக்கத்தில் இருந்து நிவாரணம் பெறலாம். சனி பகவான் சோஸ்திரத்தை சனிக்கிழமை 11 முறை பாராயணம் செய்தால் சனியின் பாதிப்பு நீங்கும்.
Bluetooth mode.
நீலமணி ரத்தினம் வாழ்க்கையில் சந்தித்து வரும் துன்பங்கள் மறையவும், ஏழ்நாடு சனியின் பாதிப்பில் இருக்கும் சனி தோஷத்தில் இருந்து நிவாரணம் பெற்று ப்ளூ சப்பேர் எனும் நீலமணி ரத்தினம் அல்லது நீலக்கல்லை அணிவது உதவும். சனி தேவனின் கோப பார்வை படிப்படியாக குறைய தொடங்கும் என்று ஜோதிடர்கள் கூறுகின்றனர். வெள்ளி அல்லது பிளாட்டினம் நீலக்கல்லை வெள்ளி அல்லது பிளாட்டினம் உலோகத்தால் பதித்து அணிவதால் மட்டுமே சாதகமான பலன்களை பெற முடியும் என்கின்றனர் நிபுணர்கள். தங்கத்தில் பதித்து அணிந்தால் பலன் இருக்காது. அதோடு ஜோதிட நிபுணரின் ஆலோசனைப்படி சரியான நேரத்தில் சரியான முறைப்படி அணிய வேண்டும்.